பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணத்தில் விகுதி. விகுதினா விகுதி என்பது சொல்லின் இறுதியில் நிற்கும். நாம் பிரிக்கிறோம் இல்லையா, அந்த சொல்லை பிரிக்கிறதுல கடைசியில் இருக்கிறதுக்கு பேர் தான் விகுதி. இதனை கடைநிலை என்றும் அழைப்பர். இது திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டுவதாக அமையும். இந்த விகுதி எந்த மா என்னென்ன விகுதியாக இருக்கும் பாருங்க. ஆண்பால் வினைமுற்று விகுதி, பெண்பால் வினைமுற்று விகுதி, பலர்பால் வினைமுற்று விகுதி, ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி, பலவின்பால் வினைமுற்று விகுதி. இதை நம்ம இந்த ஐந்தையும் பாலில் பார்த்துருக்கோம். சரிங்களா? பாலின் ஐந்து ஐந்து வகை பால்கள் இருக்கு இல்லையா, அதில் இதை பார்த்துருக்கோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுட்டா இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி, தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. ஒருமைனா சிங்குலர், பன்மைனா ப்ளூரல். சரிங்களா? அதே மாதிரி முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி, முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி, இதுலையும் சிங்குலர் ப்ளூரல். அடுத்து பெயரெச்ச விகுதிகள், வினையெச்ச விகுதிகள், வியங்கோல் வினைமுற்று விகுதி, தொழிற்பெயர் விகுதி.